அந்த கம்ப்ரெஷன்ஸ் அடிக்கடி நம்ம பேக் போனுக்கு வந்து கொடுத்துட்டே இருந்தாலும் கூட அதனாலையும் அந்த எலும்புகள் எல்லாமே நம்மளுக்கு டீஜெனரேஷன்ஸ் ஏற்பட்டும் போன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் டெபாசிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டெபாசிட் ஆகி அதுவும் ஒரு ஸ்பர் மாதிரி நம்மளுக்கு உருவாகி அதுவும் நம்மளுக்கு ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் அப்படின்ற ஒரு ஜீன் வந்து நம்மளுக்கு இருந்தது, அது டிரான்ஸ்மிட் ஆகி வந்தது, இல்லை அது பாசிட்டிவாக இருந்தது. நம்மளுடைய பின்னாடி முதுகு தண்டுவடம் இருக்குது பார்த்தீங்களா, மூங்கில் கம்பு எப்படி இருக்குது, மூங்கில் மரம் எப்படி இருக்குது, அது மாதிரி வந்து ஃப்யூஸ் ஆகிடும், அப்படியே ஜாயின் ஆகிடும். இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னா மட்டும்தான் நம்ம க்யூர் பண்ணி கொண்டு வர முடியும். நல்லா முத்த விட்டுட்டோம் அப்படின்னா ஆன்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது, H L A B twenty seven condition இருக்குது, ஏஎன்ஏ ஆன்டிபாடிஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு கம்ப்ரெஷன் அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரி டூ வீலரு ட்ராவல் பண்ணுறது, அதிகமாக வந்து குதிக்கிறது, இந்த மாதிரி அதிகமாக வந்து டக்கு டக்குன்னு இந்த குழிக்குள்ளெல்லாம் வந்து விட்டு விட்டு இறக்குறப்போ வந்து என்ன ஆகும்னா ஒரு ஜெர்க்காகும், பேக் போன் கண்டிப்பாக ஜெர்க்காகும். அந்த கம்ப்ரெஷன்ஸ் அடிக்கடி நம்ம பேக் போனுக்கு வந்து கொடுத்துட்டே இருந்தாலும் கூட அதனாலையும் அந்த எலும்புகள் எல்லாமே நம்மளுக்கு டீஜெனரேஷன்ஸ் ஏற்பட்டும் பெயின் வந்து வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நார்மலாக இருப்பாங்க, எல்லா லைஃப் ஸ்டைல்ஸ்லாம் நார்மலாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, நல்லா ஹெல்த்தியான ஃபுட் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர்த்துக்கு முதுகு வலி, முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது கால்சியம் டேப்லெட்டோ இல்லை ஏதாவது கால்சியம் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் ஏதாவது தெரியாமல் சாப்பிட்ருக்கலாம். அப்படி இருக்கவங்களுக்கு போன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் டெபாசிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டெபாசிட் ஆகி அதுவும் ஒரு ஸ்பர் மாதிரி நம்மளுக்கு உருவாகி அதுவும் நம்மளுக்கு ஸ்பைனை போட்டு அழுத்துறதுனாலையோ அந்த நரம்புகளை போட்டு அழுத்துறதுனாலையும் நம்மளுக்கு வலிகள் வந்து உருவாகும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆஸ்டியோஃபெட்டிக் ஃபார்மேஷன்ஸ் தன்னை போலேயே எலும்புகளில் வந்து நடைபெற்றிருக்கும். அப்படின்னா எலும்புகள் வளர்ச்சி அடையுது பார்த்திங்களா, எலும்புகளும் வந்து நம்மளுக்கு வளர்ச்சி அடையும். நம்மளுக்கு போன் நம்மளுக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னா எலும்பு அப்படியே ஒன்று சேர்ந்து வந்து நம்மளுக்கு கெட்டியாகி ஃப்யூஸ் ஆகுதுல்ல, அதே மாதிரி தான் எலும்புகள் வந்து வளர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்படி வளர்ச்சி ஆகும்போதும் சின்ன சின்னதாக முள் மாதிரி, கூம்பு மாதிரி, இல்லை குருணை மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபார்மேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டுரும். முதுகு தண்டுவடத்துலையும் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அது நம்மளுக்கு போய் அந்த நரம்பை வந்து நம்மளுக்கு குத்துனாலோ அழுத்துனாலோ சில பேர்த்துக்கு டக்கு டக்குன்னு விண்ணு விண்ணுன்னு அந்த தெறிக்கிற மாதிரியான ஒரு வலி வந்து உருவாகும். அதுக்கப்புறமா ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜெனட்டிக் வைஸாக ஜீன் வைஸாக பார்த்திங்கன்னா அந்த ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் அப்படின்ற ஒரு ஜீன் வந்து நம்மளுக்கு இருந்தது, அது டிரான்ஸ்மிட் ஆகி வந்தது, இல்லை அது பாசிட்டிவாக இருந்தது, இல்லை ஒரு சில பேர்த்துக்கு ஏஎன்ஏ ஆன்டிபாடிஸ் இருக்குது பார்த்திங்களா, அது பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனைகள் வந்து உருவாகும். இது மாதிரி பிரச்சனைகள் உருவாயிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீட்டி மடக்க முடியாத அளவுக்கு அப்படியே ஸ்டிஃப் ஆகிடும். அவங்களாம் பார்த்திங்க அப்படின்னா ஆன்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். அதில் அப்படியே ரோபோ மாதிரியே நடப்பாங்க. அவங்களால வந்து முதுகு தண்டுவடத்தை அசைக்கவோ குனியவோ நிமிரவோ முடியாது. இப்படி திரும்பி கூட அவங்களால வந்து சர்வசாதாரணமாக திரும்பி கூட பார்க்க முடியாது. அதிலலாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பின்னாடி முதுகு தண்டுவடம் இருக்குது பார்த்திங்களா, மூங்கில் கம்பு எப்படி இருக்குது, மூங்கில் மரம் எப்படி இருக்குது, அது மாதிரி வந்து ஃப்யூஸ் ஆகிடும், அப்படியே ஜாயின் ஆகிடும். இந்த டிஸ்க்கு ஸ்பேஸ் எல்லாம் நல்லா குறைஞ்சி போய் அப்படியே ஃபுல்லும் ஒன்று சேர்ந்துடும். அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியே இருக்காது. நல்லா முன்ன மடங்கி பின்ன எழுந்திரிச்சு வர அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன், அந்த H L A B twenty seven gene பாசிட்டிவாலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியே போக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னா மட்டும்தான் நம்ம க்யூர் பண்ணி கொண்டு வர முடியும். நல்லா முத்த விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ரோபோ மாதிரி தான் நடக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பெயின் மட்டும்தான் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி ஆன்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது, H L A B twenty seven condition இருக்குது, ஏஎன்ஏ ஆன்டிபாடிஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தவிர்க்காமல் இமீடியட்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் நல்லது. அதுக்கு எப்போதுமே நம்ம பெயின் கில்லர்ஸ் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. நல்லா வாதத்தை குறைக்கிற மாதிரியும் நல்லா மசில்ஸ் வந்து நல்லா இலக்கம் கொடுக்குற மாதிரியும் ஒரு சிகிச்சையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான் அது குணமாகும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம்
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக வந்துடும். ஏழு எட்டு மாசமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது, முன்னையாட்டம் இல்லாத.
ம் ம் அந்த குத்துற வலி
அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.